மனிதர்கள் வாழ்வில் எல்லா விதமான இன்பங்களையும் பேறுகளையும் அடையவிடாமல் தடுத்து நிறுத்துவது முன்னோர்கள் சாபம் எனப்படும் பித்ரு சாபம்தான். அப்படிப்பட்ட பித்ரு சாபங்களை நீக்கும் திருத்தலமாக திருப்பூந்துருத்தி திருத்தலம் அமைந்துள்ளது. சிறப்புமிக்க சிவாலயங்களில் திருப்பூந்துருத்தி திருத்தலமும் ஒன்று. இங்கு புஷ்பவனேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் இறைவன் அருள்பாலிக்கிறார். திருவையாறை தலைமை தலமாக கொண்டு விளங்கும் சப்த ஸ்தான தலங்களில் இத்தலம் ஆறாவது தலமாகும். இந்த ஆலயத்தில் ஒரே கிணற்றில் 13 தீர்த்தங்கள் சங்கமித்த நிகழ்வு நடந்திருக்கிறது. திருக்கண்டியூர் என்ற சிவஸ்தலத்தில் இருந்து திருக்காட்டுப்பள்ளி செல்லும் சாலையில் 4 கிலோமீட்டர் தொலைவில் திருப்பூந்துருத்தி இருக்கிறது. இக்கோவிலின் ராஜகோபுரம் 5 நிலைகளுடன் கிழக்கு நோக்கி உள்ளது. கோபுரவாசல் வழியே உள்ளே நுழைந்ததும் பஞ்சமூர்த்தி மண்டபம் உள்ளது. கொடிமரம் இல்லை. பலிபீடமும் நந்தி மண்டபம் மட்டும் உள்ளன. நந்தி மண்டபத்திலுள்ள பெரிய நந்தி சற்றே பள்ளத்தில் இறைவன் சன்னதிக்கு நேராக இல்லாமல் விலகியுள்ளது. வெளிப்பிரகாரத்தில் வலதுபுறம் தெற்கு நோக்கிய அம்பாள் சந்நிதி உள்ளது. இரண்டாவது உள்வாசலை தாண்டியதும் வசந்த மண்டபம், கொடிமரம், பலிபீடம் காணப்படுகின்றன. இங்கும் நந்தி சந்நிதியை விட்டு விலகியவாறு உள்ளது. சுவாமி சந்நிதிக்கு தென்புறம் சோமாஸ்கந்த மண்டபமும் அடுத்து நடராஜ சபையும் உள்ளது. உள் பிரகாரத்தில் விநாயகர், சப்த மாதர்கள் நால்வர் சந்நிதிகள் உள்ளன. கருவறையின் தென்புறம் தென் கையிலையும் வடபுறத்தில் வட கையிலையுமாகிய கோவில்கள் விளங்குகின்றன. கருவறையில் மூலவர் புஷ்பவனநாதர் எழுந்தருளியுள்ளார். கோஷ்ட மூர்த்தங்களில் வீணா தட்சிணாமூர்த்தி திருமேனியும் மேற்கு கோஷ்டத்தில் அர்த்தநாரீஸ்வரரும் இருக்கின்றனர். திருவையாறை தலைமை தலமாக கொண்டு விளங்கும் சப்த ஸ்தான தலங்களில் இத்தலம் ஆறாவது தலமாகும். இந்த ஆலயத்தில் ஒரே கிணற்றில் 13 தீர்த்தங்கள் சங்கமித்த நிகழ்வு நடந்திருக்கிறது. ஒரே கிணற்றில் 13 தீர்த்தங்கள் எப்படி சாத்தியம்? அதற்கு ஒரு புராண கதை இருக்கிறது. ஒருமுறை முனிவர்கள் பலர் ஒன்று கூடி பேசிக் கொண்டிருந்தனர். ஆடி அமாவாசை அன்று வேதாரண்யம், தனுஷ்கோடி, சங்கமுகம், திரிவேணி சங்கமம், கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, காவிரி, சிந்து, பிரம்மபுத்திரா, தாமிரபரணி, ராமேஸ்வரம் ஆகிய 13 தீர்த்தங்களிலும் நீராடினால் பெரும் புண்ணியம் கிடைக்கும், பித்ரு சாபங்கள் விலகும். எனவே இந்த 13 புனித தீர்த்தங்களிலும் ஆடி அமாவாசை தினத்தில் நீராடி ஈசனை வழிபட வேண்டும் என்கின்றன புராணங்கள். ஆனால் இது யாரால் சாத்தியமாகும் என்பதாக அவர்களின் பேச்சு இருந்தது. அப்போது அங்கிருந்த காசிப முனிவர், ஏன் முடியாது? நான் ஆடி அமாவாசை அன்று இந்த 13 தீர்த்தங்களிலும் நீராடி பித்ரு தர்ப்பணம் முடித்து காட்டுகிறேன் என்றார்.
பின்னர் அவர் ஈசனை நினைத்து தவம் இருந்தார். பல சிவ தலங்களுக்கு சென்று வழிபட்டு வந்தார். அதன் ஒரு பகுதியாக திருப்பூந்துருத்தி வந்தடைந்தார். அங்கும் தவம் இருந்தார். அவரது தவத்தை மெச்சிய ஈசன் ஆடி அமாவாசை அன்று காசியபருக்கு விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதராக திருக்காட்சி கொடுத்தார். மேலும் 13 புனித தீர்த்தங்களையும் ஒரே இடத்தில் திருப்பூந்துருத்தியில் பாயும்படி செய்தார். அந்த தீர்த்தம் தற்போது காசியப தீர்த்தம் என்றே அழைக்கப்படுகிறது. காசியபர் அந்த புனித நீரில் நீராடி ஈசனையும் அம்பாளையும் அந்த நீரால் அபிஷேகம் செய்து வழிபட்டார். அதன் காரணமாக அவருக்கு ஈசனுடன் ஐக்கியமாகும் முக்தி நிலை கிடைத்ததாக தல புராணம் கூறுகிறது. காசிப தீர்த்தம் இத்தலத்தில் சோமாஸ்கந்த மண்டபத்தை அடுத்துள்ள பகுதியில் தென்கிழக்கு மூலையில் கிணறு வடிவில் உள்ளது. இந்த தீர்த்தத்தின் அருகில் ஆதி விநாயகர், சம்பந்தர், அப்பர், பறவை மற்றும் சங்கிலி நாச்சியார் சமேத சுந்தரர் ஆகியோர் உள்ளனர். இந்த ஆலயத்தில் அமாவாசை தோறும் கிரிவலம் நடைபெறுகிறது. அதிலும் ஆடி அமாவாசை நாளில் இத்தலத்தை கிரிவலம் வந்தால் பித்ரு சாபங்கள் நீங்கும், செல்வ வளம் பெருகும், தடைகள் அகலும், தீவினைகளும் விலகும் என்பது ஐதீகம். ஆண்டுதோறும் ஆடி அமாவாசை அன்று இவ்வாலயத்தில் திருவிழா நடத்தப்படுகிறது. அன்றைய தினம் காசிப தீர்த்தத்தில் நீராடினால் 13 புண்ணிய தீர்த்தங்களில் நீராடிய முழு பலனும் கிடைக்கும். அதேபோல் புரட்டாசி மாதத்தில் வரும் மகாலய அமாவாசை காலங்களிலும் இந்த தீர்த்தத்தில் நீராடலாம். இத்தலத்தினை அருணகிரிநாதர், ராமலிங்க அடிகள் ஆகியோரும் பாடியுள்ளனர்.
வீங்கு பச்சிள நீர் போல் மாமுலை சேர்ந்தனை தெதிர் மார்பூடே பொற வேண்டு சர்க்கரை பால் தேனேரிதழ் உண்டு தோயா வேண்டுரை துகில் வேறாய் மோகன வாஞ்சையேற்களை கூறா வாழ்விழி மேம்படக்குழை மீதே மோதிட வண்டிராசி ஓங்குமை குழல் சாதா வீரென வீந்து புட்குரல் கூவா வேள்கலை யோர்ந்திடப்பல கிரீடா பேதமும் யங்கு மாக்கா ஊன் புணர்ச்சியுமாயாவாதனை தீர்துனக்கெளி தாயே மாதவ மூன்றுதற்கு மெய்ஞானாசார வழங்குவா ஏ முருகா. சாங்கி பற்சுக சீனாதீசுர நேந்தர் மெச்சிய வேலா போதக சாந்த வித்தக சுவாமி நீபவ ரங்கன் மார்பா பூங்குளத்திடை தாராவோடன மேய்ந்த செய்ப்பதிநாதா மாமலை போன்ற விக்கிரக சூராரி பகி ரண்டரூபா போந்த பத்தர் போலா நோய் போயிட வேண்டனுக்கிரக போதாமேவிய பூந்துருத்தியில் வாழ்வே தேவர்கள் தம்பிரானே முருகா. பூந்துருத்தியில் வாழ்வே தேவர்கள் தம்பிரானே.
அப்பர் உழவாரத் தொண்டு செய்த தலம் என்றெண்ணி காலால் மிதிக்கவும் அஞ்சி வெளியில் நின்ற ஞானசம்பந்தருக்கு இறைவன் நந்தியை விலகச் செய்து காட்சி தந்ததாக புராணம் கூறுகிறது.